யூடியூபுங்கிறது ஒரு பிஸ்னஸா நீங்க என்ன நினைக்கிறீங்கிறது இப்போ எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. அல்லது அது ஒரு ஹாபியா, அல்லது ஒன்றும் இல்லை டைம் வேஸ்ட். 2026ல யூடியூப் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியால இருக்கீங்களா? இந்த வீடியோ ஃபுல்லா வாட்ச். ஆஸ் ஏ யூடியூபரா உங்களுக்கு ஒரு ஹானஸ்ட் ஆன்சர் நான் கொடுக்குறேன். இந்த வீடியோ ஃபுல்லா நீங்க வாட்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைச்சிரும். நம்ம சேனல்ல business series, visa series, job சீரிஸ்னு நிறைய பிளேலிஸ்டா கிரியேட் பண்ணி உங்களுக்காக நிறைய வீடியோ பப்ளிஷ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இன்னும் உங்களுக்கு மேலும் மேலும் வீடியோ வந்துகிட்டே இருக்கும். அதனால லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் நோட்டிபிகேஷன் ஹிட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்து சேர்றது மட்டும் இல்லாம அது மூலமா நீங்க என்னையும் சப்போர்ட் பண்றீங்க. உங்க சப்போர்ட்காக ரொம்ப thanks. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். யூடியூப் ஒரு பிசினஸா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா என்னோட ஹானஸ்ட் ஆன்சர் என்ன அப்படின்னா, என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து அது ஒரு பிசினஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒன்று தெரிஞ்சுக்கங்க, YouTube is not just a hobby anymore. வேர்ல்டுல lakhs of people YouTube full time பிஸ்னஸாக இப்போ பண்ணி ஏர்ன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பிஸ்னஸ்க்கு என்ன தேவைப்படும்? Time, investment, consistency, hard work, என்னெல்லாம் தேவைப்படுதோ அது எல்லாமே யூடியூபுக்கும் கண்டிப்பாக தேவை. உங்களுக்கு என்ன ஸ்கில்ஸ் இருக்கோ அதுல இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. பிஸ்னஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா என்ன ஸ்கில் இருக்கோ அந்த ஸ்கில்லை வச்சு தானே நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றோம். இப்போ டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சர்வீஸ் உங்களுக்கு நல்லா தெரியும், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் நல்லா தெரியும் அப்படின்னா நீங்க அதுக்கு ரிலேட்டடாக உள்ள பிஸ்னஸை நீங்க பண்றீங்க. குக்கிங் நல்லா தெரியும் அப்படின்னா ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறீங்க. ஸ்டிச்சிங் நல்லா தெரியும் அப்படின்னா டெய்லரிங் ஆரம்பிக்கிறீங்க. அதே மாதிரி தான் யூடியூப்ல உங்களுக்கு என்ன ஸ்கில்ஸ் இருக்கோ, உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை நீங்க பப்ளிஷ் பண்ண போறீங்க. உங்களுக்கு டீச்சிங் நல்லா தெரியுமா, மற்றவங்களுக்கு கோச்சிங் கொடுக்க போறீங்க. உங்களுக்கு குக்கிங் நல்லா தெரியுமா, யூடியூப் மூலமா மற்றவங்களுக்கு அதை ஒரு சில டிஷ்ஷை நீங்க கற்றுக் கொடுக்க போறீங்க. டெய்லரிங் தெரியுமா, ஏன் யூடியூப்லேயே நீங்க அதை வந்து கற்றுக் கொடுக்கலாம். பிஸ்னஸ்க்கும் யூடியூபுக்கும் எந்தவித வேறுபாடும் இல்லையே. அப்ப இதுவும் ஒரு பிஸ்னஸ் தானே. இப்ப என்ன கேட்டீங்கன்னா யூடியூபும் ஒரு பிஸ்னஸ் தான். நீங்க வந்து பிஸ்னஸை எந்த அளவுக்கு அதுல நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு எந்த அளவுக்கு நீங்க அதை சீரியஸா கன்சிடர் பண்றீங்களோ அந்த அளவுக்கு யூடியூபையும் நீங்க சீரியஸா கன்சிடர் பண்ணி கன்சிஸ்டன்சியா அதுல நல்ல ஹார்ட் ஒர்க் போட்டீங்க அப்படின்னா ஒரு சர்டன் டைமுக்கு உங்களுக்கு இன்கம் வராம இருக்கலாம். ஆனா அதே இது ஒரு 6 months 1 year பொறுமையா இருந்ததுக்கு டைம் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க போட்ட எஃபர்ட்டுக்கு அது கண்டிப்பா உங்களுக்கு ரிவார்டு தரும். பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட் பண்ண உடனே இன்னைக்கு ஒரு ஷாப் ஓபன் பண்ண உடனே உடனே ஒரு கஸ்டமர் 2 கஸ்டமர் வருவாங்க. அடுத்த நாள் பாத்தீங்கன்னா கஸ்டமரே இருக்காது. அப்ப நீங்க பிசினஸை க்ளோஸ் பண்ணிட்டு போயிருவீங்களா? அப்படி இல்லையே. அதுக்கு நீங்க டைம் கொடுக்குறீங்களா? அதே மாதிரிதான் யூடியூபுக்கும் டைம் கொடுத்து நீங்க ஒர்க் பண்ணீங்கன்னா அதுவும் உங்களுக்கு பிஸ்னஸ் மாதிரி இன்கம் தர ஆரம்பிக்கும். ஒரு சைடு இன்கம் மாதிரி ஸ்டார்ட் பண்ணாலும், ஒரு சைடு இன்கம் மாதிரி நீங்க ஸ்டார்ட் பண்ணாலும் லேட்டரா அது உங்களுக்கு ஒரு ஃபுல் பிஸ்னஸ் மாதிரி மாறிடும். யூடியூப்ல கேமரா இருந்தா மட்டும் போதாது, இதுல கண்டென்ட் பிளான் பண்ண தெரியணும், நீட் சூஸ் பண்ண தெரியணும். இதுக்கும் நிறைய ஸ்கில்ஸ் தேவைப்படுறதுனாலதான் இதையும் பிஸ்னஸ் மாதிரி ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கே தெரியும் இன்னைக்கு யூடியூப்ங்கிறது நிறைய பேர் லைஃபை வந்து மாத்திருச்சு. ஃபார் நானே அப்படிதான். ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு இன்கம்லாம் ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் லேட்டரா நான் அதில் தொடர்ந்து வீடியோ போட போட எது நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு கண்டுபிடிச்சி அதில் கன்சிஸ்டன்சியாக நம்ம ஒர்க் பண்ணும்போது எனக்கு இப்போ இன்கம் வர ஆரம்பிச்சிட்டு. சரி, நீங்கள் கேட்குற கொஸ்டின் எனக்கு புரியுது. இவ்வளவு நாள் நான் ஸ்டார்ட் பண்ணலை, நெக்ஸ்ட் இயர் ஒரு புது வருஷமா இருக்கும்னு நம்பி 2026 நான் ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்கன்னு தானே கேட்குறீங்க. என்னோட ஹானஸ்ட் ஆன்சர் என்ன அப்படின்னா, கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணுங்க, லேட் பண்ணாதீங்க. எதையுமே நாளைக்கு அப்படின்லாம் போஸ்ட்போன் பண்ணாதீங்க. உங்களுக்கு இப்ப யூடியூப் ஆரம்பிக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இன்னைக்கே 2026 வரை கூட நீங்க வெயிட் பண்ண வேண்டாம், இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். யூடியூப்ல காம்படிஷன் நிறைய இருக்கலாம், ஆனா அதே நேரத்துல 5G, AI, ARன்னு சொல்லிட்டு கண்டென்ட் பூம் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. மக்களுக்கு கண்டென்ட் தேவைப்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. அதனால நீங்க இப்போ ஒரு சேனல் ஆரம்பிச்சீங்க அப்படின்னா உங்களோட ஸ்கில்ஸ் என்ன, உங்களுக்கு எது அதிகமா தெரியும். எல்லாரும் குக்கிங் பண்றாங்கன்னு குக்கிங் பின்னாடி ஓடாதீங்க, எல்லாரும் ஃபேஷன் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அது பின்னாடி ஓடாதீங்க. பியூட்டி, குக்கிங் இன்னைக்கெல்லாம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய காம்படிஷன் இருக்கு. அது போக உங்களுக்கு என்ன தெரியும் அதை நீங்க சூஸ் பண்ணுங்க. அதுல தொடர்ந்து கண்டென்ட் போடுங்க, ஒரிஜினல் கண்டென்ட்டா போடுங்க. லேட்டரா அது வந்து நீங்க போட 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 அதுல இருந்து நிறைய ஃபர்ஸ்ட் நீங்க கத்துக்குவீங்க. அதை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் யூடியூப் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கறத ஃபுல்லா தெரிஞ்சுக்கங்க. அட்லீஸ்ட் ஒரு 6 month time கொடுங்க அதுக்கு. எடுத்த உடனே இன்னைக்கு எனக்கு நான் ரொம்ப பணம் அத்தியாவசியத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா நீங்க வந்து இப்போதைக்கு நீங்க யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணாதீங்க. சேனல் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல காசு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். இதுதான் உண்மை. அதனால ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுல நீங்க ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண உங்களோட இன்கம் கூட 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 ஆட்டோமேட்டிக்கா 1 இயர்க்கு அப்புறம் உங்களுக்கு ரெகுலரா ஒரு இன்கம் வர ஆரம்பிச்சிடும். அதனால டிலே பண்ணாதீங்க, 2026 வரை வெயிட் பண்ணாதீங்க, இன்னைக்கே ஸ்டார்ட். ஓகே, இப்போ யூடியூப் சேனல் நான் எதுக்கு ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிக்கிறீங்களா? எல்லாருக்குமே தெரியும், நம்பர் 1 பணம் சம்பாதிக்க. இதுதான் இன்னைக்கு நிறைய பேரோட முக்கிய காரணமா இருக்குது. வீடியோக்கள்ல வர ஆடு மூலமா ஸ்பான்சர்ஷிப், அப்புறம் சில பேருக்கு அஃபிலியேட், இப்படிலாம் நிறைய வச்சிருக்காங்க. இது மூலமா இன்னைக்கு நிறைய பணம் சம்பாதிக்கிறாங்க. அதே மாதிரி நீங்களும் சம்பாதிக்கலாம். அடுத்தது உங்க திறமையை காட்ட. உங்களுக்கு நல்லா சமைக்க தெரியுமா, பாட்டு பாடுவீங்களா, அல்லது ஏதாவது ஒரு லாங்குவேஜ் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க தெரியுமா, இப்படி நிறைய ஸ்கில்ஸ், என்னென்ன ஸ்கில்ஸ் உங்களுக்கு திறமைகள் இருக்குதோ அதை மற்றவங்களுக்கு நீங்க அது மூலமா டீச் பண்ணலாம். அடுத்தது உங்களை பத்தி யாருக்குமே தெரியாது, ஆனா நீங்க யூடியூப்ல உங்களோட வீடியோ போட போட உங்களுக்குன்னு ஒரு நேம் நீங்க கிரியேட் பண்றீங்க, உங்களுக்குன்னு ஒரு பிராண்டை நீங்க கிரியேட் பண்றீங்க. உங்க பேர் எல்லாருக்கும் தெரிய வரும், உங்க பிராண்ட் எல்லாருக்கும் தெரிய வரும். உங்களுக்கு ஒரு விஷயத்தை பத்தி நல்லா தெரியும் அப்படின்னா அதை மற்றவங்களுக்கு ஈஸியா புரிய வைக்கலாம். சமையல், டெக்னாலஜி, படிப்புன்னு எது வேணாலும் அது இருக்கலாம். சப்போஸ் நீங்க ஆல்ரெடி ஒரு சின்ன பிஸ்னஸ் வச்சிருக்கீங்க, அதை வளர்க்கணும் அப்படின்னா கூட இந்த யூடியூப் வந்து அதுக்கு யூஸ் ஆகும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க பிஸ்னஸை பத்தியோ உங்க ப்ராடக்ட்டை பத்தியோ நீங்க யூடியூப்ல வீடியோ போட போட உங்க பிஸ்னஸை இருந்த இடத்துல இருந்தே நீங்க வேர்ல்டு லெவல்ல யூடியூப் மூலமா நீங்க கொண்டு போறீங்க. அது மட்டும் இல்ல, இந்த யூடியூப் அதே நேரத்துல மத்தவங்க பாக்குற நேரத்துல உங்களுக்கு அது பணமும் சம்பாதிச்சு கொடுக்குது. மொத்தத்துல யூடியூப்ங்கிறது ஒரு டைம் பாஸ் பண்றது மட்டும் இல்லாம இது உங்க வாழ்க்கைக்கும் திறமைக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து ஹானஸ்டான ஆன்சர். அதனால 2026ல நான் ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு இன்னும் 4 மாசம் இருக்குது. அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணாம இன்னைக்கே சின்னதா ஸ்டார்ட் பண்ணுங்க. இன்னைக்கே ஒரு அஸ்திபாரம் போடுங்க. சரி, ஆரம்பிச்சிட்டோம், இதுல எப்படி பணம் வரும்னு கேட்டீங்கன்னா அது எல்லாருக்குமே இன்னைக்கு நிறைய பேர் வீடியோ பார்த்து நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. இதுல ஆட்சென்ஸ் ரெவன்யூன்னு சொல்லிட்டு இதுல கூகுள் ஆட்சென்ஸ் அப்ரூவல் வாங்கணும். இது போக ஸ்பான்சர்ஷிப் உங்களுக்கு வருவாங்க. உங்களுக்கு நல்லா உங்க கண்டென்ட் ரீச் ஆக சப்ஸ்கிரைபர் நிறைய வர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா ஸ்பான்சர்ஷிப் ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அஃபிலியேட் மார்க்கெட்டிங்னு ஒன்று இருக்குது. உங்களுக்குன்னு ஒரு ஓன் ப்ராடக்ட் இருக்குது அப்படின்னா, ஏதோ ஒரு பியூட்டி ப்ராடக்ட் நீங்கள் வீட்டிலேயே தயாரிக்கிறீங்க, ஒரு ஹெர்பல் ப்ராடக்ட் வீட்டில் தயாரிக்கிறீங்க, அல்லது உங்களுக்கு ஒரு சின்ன ஷாப் இருக்குது, டெய்லர் கடை இருக்குது, இப்படி சின்ன சின்ன ஷாப்போ சின்ன சின்ன பிஸ்னஸோ கைத்தொழிலோ எதுவாக இருந்தாலும் உங்கள் தொழிலை நீங்கள் வெளியில கொண்டு வரது மூலமாகவும் பணம் சம்பாதிக்கலாம். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இது மூலமா நீங்க யூடியூப்ல பணம் சம்பாதிக்கலாம். நீங்க சம்பாதிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நானும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன். இவ்வளவு நாள் சம்பாதிக்கல, இப்ப நானும் ஆரம்பிச்சிட்டேன். அதனாலதான் ஹானஸ்டான ரிவ்யூ உங்களுக்கு கொடுக்குறேன். நான் ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, ஸ்ட்ராங்கா இதுல வந்து சேலஞ்சஸ் ரொம்ப இருக்கும், இல்லாமலாம் இல்லை. எல்லாரும் இன்னைக்கு சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக இதை ஈஸியா நினைச்சு நீங்க ஸ்டார்ட் பண்ணாதீங்க. ஒவ்வொரு பிஸ்னஸ்லயும் எவ்வளவு சேலஞ்சஸ் இருக்கோ அதே சேலஞ்சஸ் இதுலயும் இருக்கும். ஒரு சைடு அதுல உங்களுக்கு வந்து அது வந்து உங்களுக்கு கிளாமரா தெரியலாம், லைக்ஸ், சப்ஸ்கிரிப்ஷன், வியூஸ் இதெல்லாம் பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கும். ஆனா ரியாலிட்டியில நீங்க அதுல கன்சிஸ்டண்டா ஒர்க் பண்ணணும், உங்க டைம் அதுல இன்வெஸ்ட் பண்ணணும், உங்க ஸ்கில்ஸ், உங்க எஃபர்ட் எல்லாத்துலயும் அதுல எந்த அளவுக்கு அதுல நீங்க இன்புட் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க அதை சக்சீட் ஆகலாம். 6 மாசம் ஒர்க் பண்ண ஒண்ணுமே இல்லைன்னு பேக் அடிக்காதீங்க. பொறுமையா இருங்க. பொறுமையா இருந்து உங்களால எந்த அளவுக்கு அதுல ஹார்ட் ஒர்க் போட முடியுமோ போடுங்க. ஃபர்ஸ்ட் கொஞ்சமா தான் வரும், நீங்க அதுல சோர்ந்து போகாதீங்க, தொடர்ந்து போடுங்க. போட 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 உங்க பழைய வீடியோ எல்லாத்துக்குமே வியூஸ் வர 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 அப்படியே உங்களோட இன்கமும் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். டெய்லி கண்டென்ட் கிரியேட் பண்ணணும். ஆனா அதே நேரத்துல உங்களால டெய்லி போட முடியல அப்படின்னா நீங்க ஒரு வீடியோ போட்டாலும் வீக்லி ஒரு 3 வீடியோ பிளான் பண்ணுங்க. 3 வீடியோவும் நல்ல குவாலிட்டியா கிரியேட் பண்ணி மக்களுக்கு தேவையான ஒரு மெசேஜை அது மூலமா பாஸ் பண்ணுங்க. ஆடியன்ஸ் ஃபீட்பேக் ஹார்ஷா இருந்தாலும் சோசியல் மீடியா உங்களுக்கு நல்லாவே தெரியும், அதுல ஃபீட்பேக் பாசிட்டிவாகவும் வரும், நெகட்டிவாகவும் வரும். பாசிட்டிவா எப்படி நீங்க சந்தோஷமா அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களோ அதே மாதிரி நீங்க நெகட்டிவையும் சந்தோஷமா அக்செப்ட் பண்ணிட்டு ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் மைண்ட் செட்டோட இதுல கால் எடுத்து வைங்க. நல்ல பொறுமையா இருந்தீங்கன்னா கண்டிப்பா இதுல சக்சீட் ஆகலாம். இது என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். அதை இப்பவே ப்ரிப்பேர் பண்ணுங்க. அது என்ன இதுல நீங்க ஒர்க் பண்ண போறீங்க, குக்கிங்கா, தையலா, அல்லது சாரி ட்ரேப்பிங், பியூட்டி, இப்படி நிறைய இருக்குது. எதில் நீங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்க போறீங்க அப்படிங்கிறத நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்க. அடுத்தது கேமரா வேணும், அது வேணும், இது வேணும்லாம் ரொம்பலாம் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. உங்ககிட்ட இருக்க மொபைல் தாராளமாக போதுமானது. அதுலேருந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் போட போட என்ன ஆகும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் ஆட்சென்ஸ் அப்ரூவல்லாம் கிடைச்சிட்டு இன்கம் வருது அப்படின்னா அடுத்தால எதுனாலும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க. யூடியூப்ல ஒவ்வொரு நாளும் அவங்க ஒன்று ஒன்று அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நிறைய அப்டேட் கொண்டு வந்துக்கிட்டே இருக்காங்க நம்மளுக்கு பணம் சம்பாதிக்கிற அளவுக்கு. ஏன்னா அவங்களுக்கும் அதுல ஒரு வருமானம் போகுது. அதனால இப்படியே இது யூடியூப் வந்து அப்படியே ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் ஒளிஞ்சு போயிடும் அப்படிலாம் கிடையாது. இன்னும் அவங்க நிறைய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் நிறைய கண்டிப்பா கொண்டு வருவாங்கன்னு எனக்கு தோணுது. அதை நீங்களும் நம்புங்க. எஜுகேஷனா இருக்கட்டும், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கட்டும், ட்ராவல், ஃபேஷன், பியூட்டி, எவ்வளவோ டாபிக்ஸ் இருக்குது. இங்கிலீஷ்ல தான் போடணும், இதுல தான் போடணும், அதுல லாங்குவேஜ் இதுல ப்ராப்ளமே கிடையாது. உங்களுக்கு தமிழ் தெரியுமா, தமிழ் போடுங்க. அதனால எனக்கு அந்த லாங்குவேஜ் தெரியாது, இந்த லாங்குவேஜ் தெரியாதுலாம் யோசிக்க வேண்டாம். அதனால நான் என்ன சொல்வேன்னா 100% இன்னைக்கே அதை ஸ்டார்ட் பண்ணுங்க, டிலே பண்ணாதீங்க. 2026 அப்படிலாம் கிடையாது, இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். End of the day YouTube is a business. But நீங்கள் பிஸ்னஸ் மாதிரி சீரியஸாக அதை ட்ரீட் பண்ணாதான் அது உங்களுக்கு ரிசல்ட்டை தரும். ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான வாழ்க்கையும் நல்ல ஒரு இன்கமையும் உங்களுக்கு தரும். அதை சீரியஸாகவும் கன்சிடர் பண்ணுங்க. யூடியூப் தானே அப்படின்னு லேஸில் அதை நினைக்காதீங்க. ஒரு பிஸ்னஸ்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அதுல வருமானம் வரணும், நம்ம நஷ்டம் அடைஞ்சிடக்கூடாதுன்னு எவ்வளோ நம்ம யோசிக்கிறோம். அதே மாதிரி யோசிச்சு இதையும் ஸ்டார்ட். இப்போ உங்க டவுட்டுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஐயோ இதுவரை நான் ஸ்டார்ட் பண்ணாம விட்டுட்டேனே அப்படின்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணாதீங்க. இப்பதான் அது ரைட் டைம் நினைச்சிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. Right time is when you start. இன்னைக்கு நீங்க ஸ்டார்ட் பண்றீங்கன்னா அதுதான் உங்களுக்கு ரைட் டைம். இவ்வளவு நாள் நம்ம விட்டுட்டோமேன்னு பேடா ஃபீல் பண்ணாதீங்க. ஓகே, இந்த கண்டென்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நல்ல ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.